அந்தமான் போகிறச்ச ரொம்ப ஜாலியாக போனோம். ஆனால் ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. ரெண்டாவது நாள் வந்து இந்த மரணத்தின் வாசல், இந்த அந்தமான் சிறைச்சாலையை பார்க்கறதுக்காக ஈவினிங் வந்து அங்கே ஷோ நடத்துகிறாங்க. அந்த டைம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அங்கே போனோம். போகிறச்ச வந்து வெளியே அலங்கார விளக்கெல்லாம் அந்த அந்தமான் சிறையை அலங்கார விளக்கோடு பார்க்கும்போது சிறைக்கு உண்டான அந்த த்ரில்லு நம்மளுக்கு வந்தது. அது பார்க்கும்போதே ஒரு பெரிய ஏதோ மரண குகைக்குள்ளே நுழையிற மாதிரி தான் அதனோட அமைப்பு தோற்றமே இருந்தது. ஒரு வேளை நம்ம இப்படி கேட்டு கேட்டு இருந்ததான்னு தெரியல. ஆனால் அதை பார்க்கும்போது ரொம்ப த்ரில்லாக இருந்தது. உள்ளே போனால் எப்படி இருக்கும், என்ன பார்க்கணும், எப்படி பார்ப்போம், அது மாதிரியெல்லாம் நிறைய ஆவலோடு தான் அது உள்ளே போனோம். நல்லா இருந்தது. அதனுடைய இது என்ட்ரன்ஸ் முகப்புங்க. நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி போனோமா அங்கே வந்து நம்ம இது உள்ளே போகலாம். நம்ம போகும்போது டிக்கெட்டை ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம கா ஒரு எக்ஸி இதுக்கு போவோமோ அது மாதிரி எல்லாத்தையும் காமிச்சிட்டு உள்ளே போயிடலாம். உள்ளே போயிட்ட பிறகு அங்கே வந்து முதல்ல அந்த அந்தமான் சிறைக்குள்ளே முதல்ல என்ன இருக்குன்னா, இத்தனை பொலிட்டிக்கல் லீடர்கள் இறந்தாங்க இல்லைங்களா, அவங்களோட ஞாபகமாக அங்கே ஒரு அணையா தீபம் எரிஞ்சுட்டே இருக்குது. அந்த அணையா தீபத்தை பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த இதுக்கு போகிறோம். அது உள்ளே போகும்போது ஃபஸ்ட் டைம் அந்த அணையா தீபத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு ரொம்ப கனமாக தான் போயிருக்கு. எத்தனை எத்தனை லீடர்கள் இறந்தாங்க, அவங்களுக்கு ஞாபகமாக அந்த கவர்மெண்ட்டு இந்த ஒரு இதுவாக செஞ்சு மரியாதை செஞ்சு இருக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த தீபத்தை பார்த்துட்டு அங்கே அந்த தீபத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு மூடு வந்து கொஞ்சம் சோகமாகவே மாறிடுது. அதன் பிறகு நாங்கள் போகும்போது மழை, அந்த ஈவினிங் ஷோ பார்க்க போகிறச்ச மழை. இது வந்து மார்னிங் போகும்போது இது எடுத்தது. இதில் வந்து சின்ன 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 செல்லு, அதில் வந்து ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் படுக்கலாம், இல்லை த்ரீ மெம்பர்ஸு. அதில் வந்து என்னென்னா எந்த விதமான ஃபெசிலிட்டியும் இல்லை, ஜலம் மலம் கழிக்கிற எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது தூக்கு மேடை. இந்த தூக்கு மேடையில் மூணு பேரை ஒன்றா தூக்கு போடலாம். ஒருத்தர் சாகும்போது துடிச்சு இன்னொருத்தவங்க பார்க்கணும், இன்னொருத்தர் அது மாதிரி நினச்சி மூணு தூக்கு மேடையை ஒன்றா வச்சுருக்காங்களாம். அந்த மூணு தூக்கு மேடையிலையும் மூணு கைதியை ஒரு நாளில், அது ஒரு டைமில் மூணு பேரை தூக்கு போடுறதுக்கு அந்த வசதியோடு அந்த தூக்கு மேடை இருக்குது. அந்த தூக்கு மேடையில் மேலே தூக்கு போட்டோம்னா இது கீழே வந்து பாடி சடலமாக கீழே வந்துடும். அந்த மேலே போட்ட உடனே அந்த இறந்துட்ட பிறகு இது கீழே வந்துருமா. இது உள்ளே போயிட்டு பாடியை ரிசீவ் பண்ணி இங்கே வச்சுருவான். இங்கே ரிசீவ் பண்ணுற இடம் இது. அந்த தூக்கு மேடையை பார்க்கும்போதும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எத்தனை எத்தனை உடல்கள், எத்தனை எத்தனை அவங்க வந்து நம்ம நா நம்மளுக்காக நிறைய அவங்களோட உணர்வுகளெல்லாம் சாகடிச்சிட்டு நம்மளுக்காக வந்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துக்கிறாங்க. நம்ம ஒவ்வொருவரும் அந்த சுதந்திரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தணுங்க. அதன் பிறகு மேலே பாருங்கள், இதுதான் அந்த செல்லு. அந்த செல்லில் ஜலம் மலம் கழிக்க எந்த விதமான ஃபெசிலிட்டியும் இல்லை. அவங்க சாப்பிட்ற தட்டிலேயே ஜலத்தையும் யூரினையும் மலத்தையும் கழிச்சிட்டு கொட்டிட்டு அலம்பிட்டு திரும்ப அதிலே சாப்பிட்ணுமா. எவ்வளோ கொடுமையான தண்டனை பாருங்கள். அது மாதிரி நம்ம சிந்தனையில் கூட நினைப்போமா அந்த மாதிரி தண்டனை. இந்த செக்கு இழுத்தது செக்கு இழுத்தது இதெல்லாம் த இதெல்லாம் விட இது உடல் உழைப்பு. அந்த ஜலமலம் சாப்பிட்றது அவனோட அவங்களோட எல்லா உணர்வுமே சாகடிச்சிடும். அவங்க சரியாக வேலை செய்யலைன்னா காலை லாக் பண்ணிவிட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி ராடு போட்டு கையில் கட்டுறது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. ஒன் ஹவர் நின்னா நம்மளோட உள்ளங்கால்லேருந்து தலைமுடி வரைக்கும் நரம்பு எல்லாம் அப்படியே வலி எடுக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த தூக்கு மேடை அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதை அதோ இது இந்த இது பண்ணோடனே பாடி கீழே போயிடும். அதுதான் இது. அதெல்லாம் பார்த்துட்டு சரி ஈவினிங் ஷோக்கு வந்துட்டோம். சரி ஈவினிங் ஷோ வந்தால் ஈவினிங் ஷோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அந்த ஒளி விளக்கிலே நம்மளுக்கு இந்த மாதிரி அவர்கள் பட்ட கஷ்டம், அவர்கள் விலங்கு போட்டு இட்டுட்டு போகிறது, வாய்ஸ் கொடுக்குறாங்க, அந்த ஒளியில் இதெல்லாம் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் பாதி பார்க்கும்போதே மழை வந்துடுச்சு. பாதி தான் பார்த்தோம். அது பாதியில் வந்து இது மாதிரி நிறைய இதெல்லாம் வந்து வெறும் ஒளியோ ஒளியோட இது வச்சு நல்லா டெக்னிக் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் என்ன தான் என்ன ஷோவை பார்த்தாலுமே அது உள்ளே போயிட்டு அந்த செல்லு அவங்க பட்ட கஷ்டம் அதெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது மனசு ரொம்ப கனமாக இருந்தது. நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களோட பிள்ளைகள் மனைவி எல்லாத்தையும் திறந்து நம்மளுக்கு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தி நம்ம மேலே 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 நம்ம நாட்டுக்கு நல்ல பேரை தந்து நல்லா இருக்கணும். ஆனால் சுதந்திரம் எந்த முறையில் போகுது? அப்போ ஆங்கிலோ இந்தியன்ஸ் அடக்குனாங்க, அவங்கள ஒழிக்க ஒரு சுதந்திரம் வந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்க? நல்ல முறையில் பயன்படுத்திக்கிறோமா, இல்லை நம்ம ஆங்கிலேயன்ஸ் மாதிரி இப்போ வேறு யாராவது யாராவது அரசியல் லீடர்கள் வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறாங்களா? எதுவுமே தெரியல. ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளோட சுதந்திரம் நம்மளுக்காக வாங்கி தந்த அந்த பொலிட்டிக்கல் லீடர்களை நினச்சி நம்மளோட சுதந்திரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி நம்ம வளர்ந்தோமா நம்ம நாடு அனைத்து நாடை விட முன்னேறி முன் முதன்மையாக இருக்கும். பாருங்கள், இதை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அவங்க பட்ட கஷ்டத்தை இதில் நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதை க அதனோட ஒலி, அவங்களோட சொல்கிற விதம் நம்ம பார்க்கறதுக்கு நம்ம நேச்சுராக அந்த பொலிட்டிக்கல் லீடர்கள் லீடர்கள் பட்ட கஷ்டத்தை நேராக நம்ம கூட இருந்து பார்க்குற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறாங்க. Thank you.